இவங்களை பார்த்தீங்களா? இவங்களோ இவங்களுக்கு முன்னாடி மனுஷங்க மோசமானவங்க, இவங்க நல்லவங்கன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லையா? நன்றி உள்ளவங்க, பாசமானவங்க, அன்பு அன்பு வந்து உண்மையான அன்பு இவங்க கிட்ட கிடைக்கணும். உண்மைதாங்க, உண்மையான அன்பு கிடைக்கும். எந்த எதிர்பார்ப்பும் இருக்காது இவங்க கிட்ட. நம்மக்கிட்ட ஒரு அன்பு கிடைக்கக்குள்ள அது ஒரு தனி ரகமாக இருக்குங்க. கோவம், பிடிவாந்தம் எல்லாமே இருக்கும். சின்ன குழந்தைங்களும் வயசானவங்களும் எப்படி நடந்துக்கிறாங்களோ அப்படி இருக்கும். அவங்கக்கிட்டேயாவது சின்ன சின்ன விஷயத்தில் நம்மக்கிட்ட ஏதாவது எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனால் இவங்களுக்கு இல்லைங்க. இவங்களுக்கு ஒரு வா சாப்பாடு போட்டால் போதுங்க, அவ்வளோதாங்க. துள்ளி குதிச்சு ஓடியாந்து கட்டி பிடிச்சி அணைச்சி அவங்க பாசத்தை காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு பாசம் வந்து கொஞ்சம் முரட்டுத்தனமாக தாங்க காட்ட தெரியும். எல்லோரும் சொல்கிறாங்க, ஐயோ நாய் கடிச்சிருச்சு கடிச்சிருச்சுன்னு. கண்டிப்பாக நாயெல்லாம் கடிக்காதுங்க. நான் நிறைய வாட்டி வந்து சாப்பாடு ஊட்டியிருக்கேன். கற்பனுக்கும் ஊட்டி நான் வீடியோஸ் போட்டிருந்தேன். அப்போது இவங்களுக்கும் அதே மாதிரி ஊட்டியிருக்கேன். நான் பல தடவை ஊட்டியிருக்கேன். கையை கூட கை விரலில் பல்லு பற்றக்கூடாதுன்னு குட்டியாக கொடுத்தோம்னா கூட அதை மெலிசாக வாங்கி கடித்து சாப்பிடுவாங்க. அவ்வளோ நல்லவங்க இவங்க.